வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு சீசன் டூ. ஏற்கனவே நாம் ஆறு நாள் கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிறது ஏழாவது நாளுக்கான கொஷின்ஸ். ஒரு சிலர் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, சார் டெஸ்ட் வச்சிங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. கட்டாயம் டெஸ்ட் உண்டு. ஒவ்வொரு பத்து நாள் முடிஞ்ச உடனேவும், அதாவது பை பை நூறு கொஷின் முடிஞ்ச உடனேவும் ஒரு ஒரு டெஸ்ட் இருபத்தஞ்சு மார்க் வச்சு ஒரு டெஸ்ட் வைக்கலாம். அதில் நீங்கள் எத்தனை ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம நம்மளுடைய ப்ராக்ரஸை கன் கம் இது பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இதில் இன்னைக்கான முதல் கேள்வி பாருங்க, அறுபத்தி ஒன்று. For a triangle A B C the true statement is, அதாவது முக்கோணம் ஏபிசியில் எது உண்மை வாக்கியம் என கூறு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்க வெறும் முக்கோணம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அது என்ன முக்கோணம்னு சொல்ல. ஒருவேளை அது ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளா இருந்துச்சு, அதாவது செங்கோண முக்கோணமா இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு பக்கத்தை ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணா அது மூணாவது பக்கத்தோட ஸ்கொயருக்கு ஈக்குவலா இருக்கும். எப்போ? செங்கோண முக்கோணம் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளா இருந்தா. ஆனா எல்லா முக்கோணத்துக்கும் இது உண்மை கிடையாது. அதனால இது உண்மை இல்லை, ட்ரூ இல்லை. செகண்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, A C equal to A B plus B C. ரெண்டு பக்கத்தை ஆட் பண்ணா, ஒரு முக்கோணத்தோட ரெண்டு பக்கத்தை ஆட் பண்ணா அது மூணாவது பக்கத்துக்கு ஈக்குவலா இருக்கும்னு கொடுத்துருக்காங்க. அதுவும் கிடையாது, தப்பு. ஆக்சுவலா எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ ஏபிசி இப்படின்னு மூணு பக்கம் இருக்குன்னா ஏபியும் பிசியும் ஆட் பண்ணீங்கன்னா அது இந்த ஏசியை விட பெருசா இருக்கும். ரெண்டு பக்கத்தை ஆட் பண்ணா அது மூணாவது பக்கத்தை விட கண்டிப்பா எப்படி இருக்கும்னா பெருசா தான் இருக்கும். இப்போ இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கத்தை ஆட் பண்ணா மூணாவது பக்கத்தை விட சின்னதுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்க பாருங்களேன், இந்த சிம்பிள் வாய் இந்த பக்கம் திறந்திருக்கு. இது ரெண்டுத்தை ஆட் பண்றது அப்படிங்கிறது இந்த பக்கம் இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தமாகுது? இது ரெண்டுத்தையும் ஆட் பண்றது சின்னதா இருக்கும்னு அர்த்தமாகுது, கரெக்டா? ஆனா அது கிடையாது, தப்பு. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா வர்றது என்னவா இருக்கும் அப்படின்னா பெருசா தான் இருக்கும். ஸோ இதோட ஆன்சர் ஆப்ஷன் டி. புரியுதா? அந்த லெஸ் தென் கிரேட்டர் தென்லாம் கொஞ்சம் டவுட்டா இருக்கும். ஆனா அந்த வாய் எந்த பக்கம் திறந்திருக்கும் அந்த பக்கம் பெருசா இருக்கும் அப்படிங்கிற ஐடியா தெரிஞ்சதுன்னா இதை ஈஸியா போட்டுடலாம். சரிங்களாமா? அடுத்து கேள்வி எண் அறுபத்தி இரண்டு. ஒரு தொட்டியை இரு குழாய்கள் தனித்தனியே முறையே முப்பது நிமிடங்கள் கமா நாற்பது நிமிடங்களில் நிரப்புகிறது. மற்றொரு குழாய் நீர் நிரம்பிய தொட்டியை இருபத்தி நான்கு நிமிடங்களில் காலி செய்யும். தொட்டி காலியாக இருந்து இம்மூன்று குழாய்களும் ஒரே சமயத்தில் திறந்துவிடப்பட்டால் எத்தனை மணி நேரத்தில் நிரம்பும்னு கேட்டிருக்காங்க. இது ரிப்பீட்டடா அவங்க டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய கொஸ்டின். இங்க பாருங்க, முப்பது நாற்பது இருபத்தி நாலு நிமிஷம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு நம்பர் இருந்தால் பிரச்சனையே இல்லை, கீழே ரெண்டு நம்பரையும் அப்படியே பெருக்கிட்டு மேலே ப்ளஸோ மைனஸோ பண்ணிக்கலாம். ஆனால் மூணு நம்பர் இருக்கு. என்ன நம்பர் இருக்கு? முப்பது நாற்பது இருபத்தி நாலு. இப்போ இது மூணுத்துக்கு நம்ம என்ன பண்ண கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். அதாவது மீ சி மா. ஆல்ரெடி நம்ம எல்சிஎம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அந்த ஐடியாவை யூஸ் பண்ணீங்கன்னா இது மூணுத்துக்கு எல்சிஎம் என்ன கிடைக்கும் அப்படின்னா நூற்றி இருபதுன்னு கிடைக்கும், ஒன் டுவெண்ட்டி. இப்போ முப்பது சார் எப்படி சார் நூற்றி இருபது வரும் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம எல்சிஎம் டாபிக் சொல்லியிருக்கோம் பாருங்க. அதோட வீடியோ லிங்க்கில் நான் கீழே தரேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மூணுத்துக்கு ஈஸியாக எல்சிஎம் கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகே, முப்பது முப்பது எந்த நம்பரால் மல்டிப்ளை பண்ணால் நூற்றி இருபது வரும்னு பார்க்கணும். முப்பது ஏதாவது பெருக்குனா வரும் நாலால், ஏன்னா நாலு மூணு பன்னெண்டு, அப்போ நாலு.
ப்ளஸ் அடுத்தது நாற்பது. நாற்பது எதால பெருக்குனா நூற்றி இருபது வரும்? மூணால் நாலு மூணு பன்னெண்டு, அப்போ ப்ளஸ் மூணு. ஆக்சுவலாக அது ரெண்டும் என்ன பண்ணுதுன்னா தொட்டியை நிரப்புது. ஆனால் மூணாவது குழாய் தொட்டி என்ன பண்ணுது அப்படின்னா காலி செய்யுது. அப்போ காலி செய்யுதுன்னா மைனஸ் பண்ணும். காலி செய்யுதுன்னா என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணும். இருபத்தி நாலு எதால பெருக்குனா நூற்றி இருபது வரும்னு பார்க்குறேன். அஞ்சால பெருக்குனா நூற்றி இருபது வரும். அப்போ மேலே என்ன பண்ணுறோம்? மைனஸ் ஐந்து. அப்போ பாருங்க, நாலு மூணு ஏழு, ஏழு அஞ்சு போயிடுச்சுன்னா ரெண்டு. ஸோ ரெண்டு பை நூற்றி இருபது. அடிக்க முடியுமான்னு பார்க்குறேன். ஒரு ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஒன்று பை அறுபது. தலைகீழாக எழுதணும்னா என்ன கிடைக்கும்? அறுபதுன்னு கிடைக்கும். அப்போ அந்த தொட்டி நிரம்ப எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னா அறுபது நிமிடம் ஆகும். ஆனால் ஆன்சரில் அறுபது நிமிடம்னு ஒன்று இல்லவே இல்லையே சார் அப்படின்னா இந்த அறுபது நிமிடத்தை அவங்க என்னவா மாற்றிருக்காங்க அப்படின்னா ஹவர்ஸாக மாற்றிருக்காங்க. அறுபது நிமிடம்னா ஒரு மணி நேரம். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒரு மணி. சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் அறுபத்தி மூணு. X is to Y equal to five is to two, then find eight X plus nine Y, eight X plus two Y. ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். ஃபர்ஸ்ட் எக்ஸ் இருக்கு, ஃபர்ஸ்ட் அஞ்சு இருக்கு, செகண்ட் ஒய் இருக்கு, செகண்ட் ரெண்டு இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? எக்ஸுக்கு அஞ்சு, ஒய்க்கு ரெண்டுன்னு அர்த்தம். சரியா? அப்போ இங்கே கொண்டு வந்து அப்ளை பண்ணுங்க. எயிட் எக்ஸ் எட்டு அஞ்சு நாற்பது ப்ளஸ் நைன் ஒய் ஒன்பது ரெண்டு பதினெட்டு is to eight X எட்டு அஞ்சு நாற்பது ப்ளஸ் டூ ஒய் ரெண்டு நாலு. அப்படியே அந்த எக்ஸ் ஒய்க்கு வேல்யூ. நாற்பதையும் ஒரு பதினெட்டையும் கூட்டணும் அப்படின்னா ஐம்பத்தி எட்டு, நாற்பதையும் நாலையும் கூட்டணும் அப்படின்னா நாற்பத்தி நாலு. எந்த வாய்ப்பாட்டில் அடிக்கலாம்? ரெண்டாம் வாய்ப்பாடு பாருங்க. ரெண்டு நாலு மீதி ஒன்று, ஒன்பது ரெண்டு பதினெட்டு ஈஸ்ட்டு நாற்பத்தி நாலு அடிச்சிங்கன்னா இரண்டு நாலு இரண்டு நாலு. So answer twenty nine is to twenty two. Option C தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. புரியுதா? அடுத்ததா கேள்வி எண் அறுபத்தி நான்கு. இரண்டு பகடையை ஒரே நேரத்தில் உருட்டும் பொழுது கூட்டுத்தொகை ஏழு வருவதற்குரிய நிகழ்தகவுன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு பகடை. நம்ம அதே மாதிரி நிகழ்தகவுக்கும் தனித்தனியாகவே ஒரு அஞ்சு ஆறு வீடியோக்கு மேலே போட்டிருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு டைப்லையும் அவங்க என்னென்ன மாதிரிலாம் கொஸ்டின் கேட்பாங்க, எப்படி கேட்டால் ஆன்சர் பண்ணுறது எப்படி அப்படின்ட்டு. ரெண்டு பகடை அப்படின்னாலே கீழே முடி கீழே நம்ம கண்ணை மூடிட்டு என்ன போட்டுடலாம்? முப்பத்தி ஆறுன்னு போட்டுடலாம். கூட்டுத்தொகை என்ன வரணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஏழு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு நம்பரையும் கூட்டினா ஏழு வரணும். எங்கெங்கெல்லாம் அந்த சான்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் லைன்ல ஒன்று ஆறு, ஒன்னையும் ஆறையும் கூட்டணும்னா ஏழு. ரெண்டாவது லைன்ல ரெண்டு அஞ்சு, ரெண்டு அஞ்சையும் கூட்டினா ஏழு. மூணாவது லைன்ல மூணு நாலு, நாலாவது லைன்ல நாலு மூணு, அஞ்சாவது லைன்ல அஞ்சு ரெண்டு, ஆறாவது லைன்ல ஆறு ஒன்று. ஸோ இதெல்லாம் கூட்டினா மட்டும்தான் என்ன வரும் அப்படின்னா ஏழு வரும். மொத்தம் எத்தனை சான்ஸ் இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சான்ஸ் இருக்கு. அப்போ மேலே என்ன போட்டுக்கிறோம்? ஆறு. கேன்சல் பண்ண முடியுமா? முடியும். ஓர் ஆறு ஆறு, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. So answer option A one by six. ஓகேங்களா? அடுத்ததா கேள்வி எண் அறுபத்தி ஐந்து. A by three equal to B by four equal to C by five, then find A is to B is to C. நம்ம ஏற்கனவே ஒரு கொஸ்டின் இது மாதிரி என்ன பண்ணிருப்போம்னா முன்னாடி மல்டிப்ளைல இருந்தா என்ன பண்றது, இப்போ மூணு ஏ நாலு பி அஞ்சு பின்னு இருந்தா அஞ்சு சின்னு இருந்தா என்ன பண்றதுன்னு பார்த்துருப்போம். இங்க பாருங்க, ஒவ்வொரு நம்பருக்கு கீழேயும் நம்பர் இருக்கு, ஒவ்வொரு எழுத்துக்கு கீழேயும் நம்பர். ஏவுக்கு கீழே மூணு, பிக்கு கீழே நாலு, சி கீழே அஞ்சு. அப்படின்னா ரொம்ப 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 ஈஸி. ஏ பை த்ரீ, ஏவோட வேல்யூ த்ரீ, பி பை ஃபோர், பியோட value four, C by five, சியோட value five. So answer three is to four is to five. Option C தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. சரியா? கேள்வி எண் அறுபத்தி ஆறு. இரு எண்களின் கூட்டுத்தொகை நாற்பத்தி ஐந்து. அவ்விரு எண்களின் வேறுபாடு அவற்றின் கூட்டுத்தொகையின் ஒன்பது பை ஒன்று மடங்காகும் எனில் அவ்விரு எண்களின் மீச்சிறு மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு நம்பரோட எல்சிஎம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு நம்பரோட கூட்டுத்தொகை. இப்போ நம்ம இதை பொறுத்த வரைக்கும் மெத்தடா போடுறோம் அப்படின்னா ரெண்டு நம்பருடைய கூட்டுத்தொகை நாற்பத்தி அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டா? அப்போ எக்ஸ் ஒய்ன்னு ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறேன். எக்ஸையும் ஒய்யும் கூட்டினா என்ன கிடைக்கும் அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா என்ன கேட்டிருக்காங்க சொல்லியிருக்காங்கன்னா அவற்றின் கூட்டுத்தொகை வேறுபாடு, அதாவது எக்ஸ் மைனஸ் ஒய் வரும் என்ன வரும்னு சொல்லியிருக்காங்கன்னா அதை கூட்டுத்தொகையின் ஒன்று பை ஒன்பது மடங்கு. கூட்டுத்தொகை ஏற்கனவே என்ன சொல்லிட்டாங்க? நாற்பத்தி அஞ்சு. அதோட ஒன்று பை ஒன்பது மடங்குன்னா பைல ஒன்பது, ஒரு ஒன்பது ஒன்பது ஐ ஒன்பது நாற்பத்தி அஞ்சு. வேற ஒன்றும் இல்லை, அதோட டிஃபரன்ஸ் வந்து அஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூடுதல் நாற்பத்தி அஞ்சு, டிஃபரன்ஸ் நாற்பத்தி அஞ்சு அஞ்சுன்னு சொல்லாம ஒன்று பை ஒன்பது மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. நாற்பத்தஞ்சு ஒன்பது வகுத்தோம்னா அஞ்சு. அப்போ இது ரெண்டுத்துல இருந்து எக்ஸும் ஒய்யும் கண்டுபிடிச்சிட்டா போதும். பாருங்க, அப்படியே கூட்டினா ஒய் ஒய் கேன்சல் ஆயிடும். டூ எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பத்தி அஞ்சு அஞ்சையும் கூட்டினோம்னா ஐம்பது, ஒரு ரெண்டு ரெண்டு இருபத்தஞ்சு ரெண்டு ஐம்பது. அப்போ ஒரு நம்பர் என்னன்னு தெரிஞ்சிருச்சு, இருபத்தி அஞ்சுன்னு தெரிஞ்சிருச்சு. ரெண்டுத்தையும் கூட்டினா நாற்பத்தஞ்சு வரணும். ஒரு நம்பர் இருபத்தஞ்சுனா இன்னொரு நம்பர் கண்டிப்பா என்னவா இருக்கும்? இருபதா இருக்கும். கரெக்டா? ஏன்னா இருபத்தஞ்சு இருபது கூட்டினா நாற்பத்தி அஞ்சு. அவங்க கேட்டிருக்கிறது அதோட மீச்சிறு மதிப்பு எல்சிஎம் கேட்டிருக்காங்க. எந்த வாய்ப்பாட்டில் போடலாம்? அஞ்சாம் வாய்ப்பாடு. ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, நாலு அஞ்சு இருபது. அப்போ பாருங்க, இதுக்கு மேலே முடியாது. அப்போ இது எல்லாத்தையும் பெருக்கிறோம். ஐநாங்க இருபது, இருபத்தஞ்சு நூறு. அப்போ அதோட எல்சிஎம் என்னவா இருக்கும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ நூறுன்னு இருக்கும். முடிஞ்சு பாருங்க, ரொம்ப சின்ன விஷயம்தான். ஆனால் நம்மளை கன்ஃபியூஸ் பண்றதுக்காக கொஞ்சம் பெருசா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து அறுபத்தி ஏழாவது கேள்வி பாருங்க. If X percentage of A is the same as Y percentage of B, then find Z percentage of B. A அதாவது ஏ இன் எக்ஸ் சதவீதம். ஏ இன் எக்ஸ் சதவீதம்னா என்ன அர்த்தம்? A into X by hundred. நான் ஏஎக்ஸ்னு வச்சுக்கிறேன், ஏன் அப்படின்னு சொல்றேன். பி இன் ஒய் சதவீதம். பி இன் ஒய் சதவீதம்னா என்ன? பி இன்ட்டு ஒய். ஆக்சுவலாக ஒய் பை ஹண்ட்ரட்னு வரணும். ரெண்டு இடத்துலையும் ஹண்ட்ரட் கேன்சல் ஆகிடும். அதனால A X equal to B Y. Question என்ன கேட்டிருக்காங்க? பி இன் இசட் சதவீதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. கரெக்டா? பி இன் இசட் சதவீதம் அப்படின்னா என்ன அர்த்தம்? பி இன்ட்டு இசட் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்டா? இப்போ இதில் பாருங்க, அப்போ நமக்கு பியோட வேல்யூ தெரியணும். இப்போ இதுல இருந்து பாருங்க, நான் பியை மட்டும் அங்கே வச்சுக்கிறேன். ஏஎக்ஸ் மல்டிபிள் இருக்கிற ஒய் இங்கே வந்தால் என்னவாயிடும்? டிவைட்ல ஒய். அப்போ அங்கே என்ன மட்டும் நிற்கும்? பி மட்டும் நிற்கும். ஸோ பிக்கு பதில் நான் என்னென்னு அப்ளை பண்ணலாம் அப்படின்னா ஏஎக்ஸ் பை ஒய்ன்னு அப்ளை பண்ணலாம். கரெக்டா? பி இன்ட்டு இசட் வரணும். அதனால என்ன சேர்த்துக்கிறேன்? இன்ட்டு இசட் சேர்த்துக்கிறேன். அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குதுன்னு பாருங்க, A X Z by Y. கரெக்டா? A X Z by Y. இது இருக்கு பாருங்க, A in X Z by Y சதவீதம். எக்ஸ் இன்ட்டு இசட்னாலும் ஏ இன்ட்டு எக்ஸ் இசட்னாலும் ஒன்று தான், பிரச்சனை இல்லை. கரெக்டாக மல்டிப்ளை எங்கே இருந்தாலும் அதே அர்த்தம் தான். ஸோ புரிஞ்சுக்க முடியுதா இது? இதெல்லாம் என்னன்னா நம்பராக கொடுத்து சம்மா கேட்டால் கூட நம்ம போட்டு முடிச்சிருவோம். இந்த மாதிரி லெட்டர்ஸாக வைக்கும் போது தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஆனால் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இந்த சின்ன சின்ன ideas தெரிஞ்சிருந்தா போதும். இதுலேருந்து பி எடுத்துக்கணும் அப்படின்ற ஐடியா தெரிஞ்சு அவங்க அடுத்து கேட்டிருக்கிறதுல அந்த பி அப்ளை பண்ணுறது தெரிஞ்சாவே ஈஸியாக ஆன்சர் சொல்றீங்க. சரியா? அடுத்ததா கேள்வி அறுபத்தி எட்டு, பதினாலு இன்ட்டு அறுநூத்தி இருபத்தி ஏழு டிவைடட் பை ரூட் ஆஃப் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஈக்குவல் டு கொஷின் மார்க் கொடுத்துட்டு கியூப் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி ஒன்று. இப்போ இதில் அப்படியே அப்ளை பண்ணிட்டே வாங்க. பதினாலு இன்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? அறுநூத்தி இருபத்தி ஏழு. கரெக்டா? அதுக்கப்புறம் வகுத்தல் கொடுத்துருக்காங்க. வகுத்தல் இருந்தால் நம்ம முதல்ல அதை தான் செய்யணும். பெருக்கல் நடுவில் இருக்கிறதால பிரச்சனையே இல்லை. வகுத்தல் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு ரூட் எடுக்கணும். இப்போ பாருங்களேன், முப்பதை ஸ்கொயர் பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? தொள்ளாயிரம் கிடைக்கும். கரெக்டா? இது ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பதுனா அப்போ முப்பதை விட அதிகமாக இருக்கணும். லாஸ்ட்டாக ஒம்போதுன்னு முடியுது. நீங்கள் இப்படி கெஸ் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். ஆக்சுவலாக ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பதுங்கிறது எதோட ஸ்கொயர் அப்படின்னா முப்பத்தி மூணோட ஸ்கொயர். அப்போது ரூட் ஆஃப் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு என்ன கிடைக்கும்? முப்பத்தி மூணுன்னு கிடைக்கும். கரெக்டா? கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்க. பண்ணலாம். ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, இங்கே இரு மூணு ஆறு, ஜீரோ, ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. கரெக்டா? இப்போ பதினோராம் வாய்ப்பாடு, ஒரு பதினொன்று பதினொன்று, ஒரு பதினொன்று பதினொன்று, மீதி ஒன்பது, ஒம்பது பதினொன்று தொண்ணூத்தொம்பது. அப்போ என்ன கிடைக்குது? பதினாலு இன்ட்டு பத்தொம்போதுன்னு கிடைக்குது. அப்போ பதினாலையும் பத்தொம்போதையும் பெருக்கிறோம். பதினாலையும் பத்தொம்போதையும் பெருக்குனீங்க அப்படின்னா இரநூத்தி முப்பது, இரநூத்தி அறுபத்தி ஆறுன்னு கிடைக்கும். என்ன கிடைக்கும்? இரநூத்தி அறுபத்தி ஆறு. ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் பாருங்க, ஒரு நூற்றி நாற்பத்தொன்று ப்ளஸ்ல இருக்கு. ப்ளஸ்ல இருக்கிற நூற்றி நாற்பத்தொன்று இங்கே வந்துருச்சுன்னா மைனஸ் நூற்றி நாற்பத்தி ஒன்று. இதுலேருந்து நூற்றி நாற்பத்தொன்று மைனஸ் பண்ணுறேன் அப்படின்னா என்ன கிடைக்கும்? அஞ்சு ரெண்டு ஒன்று, நூற்றி இருபத்தி அஞ்சுன்னு கிடைக்கும். அப் கரெக்டா? அப்போ இந்த பக்கம் இப்போ என்ன நிற்குதுன்னா நூற்றி இருபத்தஞ்சு நிற்குது. ரைட் சைடில் என்ன நிற்குது? ஏதோ ஒரு நம்பரோட கியூப். நூற்றி இருபத்தஞ்சை நம்ம எதோட கியூப்னு எழுதலாம்? அஞ்சு கியூப்னு எழுதலாம். கரெக்டா? இங்கே அவங்க கேட்டிருக்கிறது கொஷின் மார்க்ல கியூப். கியூப் கியூப் கேன்சல் ஆகிடும். அப்போ கொஷின் மார்க்கு என்ன நம்பர் மட்டும் நிற்கும் அப்படின்னா அஞ்சுன்னு மட்டும் நிற்கும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி அஞ்சு. என்ன தப்புன்றோம்னா இதெல்லாம் போட்டுருவோம். நூற்றி இருபத்தஞ்சுன்னு வந்துச்சா நூற்றி இருபத்தஞ்சு கியூப்னு ஆன்சர் போட்டுருவோம் பையன். சரிங்களா? அவங்க எதோட கியூப்ன்ற அர்த்தத்தில் தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஐந்தோட கியூப்ன்றதால ஆன்சர் ஐந்து. அடுத்தது அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி பாருங்க. அறுபத்தி ஏழு பவர் அறுபத்தி ஏழு பிளஸ் அறுபத்தி ஏழு ஆனது அறுபத்தி எட்டால் வகுப்பட்டால் மீதி என்ன? இதுல ஒரு சின்ன ட்ரிக் மட்டும் தெரிஞ்சிருந்தா போதும், ஆன்சர் சொல்லிடலாம். அறுபத்தி ஏழு பவர் அறுபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டா? பிளஸ் அறுபத்தி ஏழு இருக்குல்ல, இந்த அறுபத்தி ஏழு நான் எப்படி பிரிச்சுக்கிறேன்னா ஒன்று பிளஸ் அறுபத்தி ஆறுன்னு பிரிச்சுக்கிறேன். எப்படி பிரிச்சுக்கிறேன்? ஒன் பிளஸ் சிக்ஸ்டி சிக்ஸ் எழுதலாம்ல, அறுபத்தி ஏழு அறுபத்தாறு பிளஸ் ஒன்னுன்ட்டு. எந்த நம்பரால வகுக்கணும்னு சொல்லியிருக்காங்க? அறுபத்தி எட்டால. என்ன ரூல் அப்படின்னா ஒரு நம்பரோட பவர்ல அதே number, like sixty seven power sixty seven plus ஒன்று, ஒரு நம்பருடைய பவர்ல அதே நம்பர் பிளஸ் ஒன்று கீழே அதுக்கு அடுத்த நம்பர், இங்க ஒரு நம்பருடைய பவர்ல ஒரு நம்பர் சொன்னால அறுபத்தி ஏழு பவர் அறுபத்தி ஏழு, அதுக்கு அடுத்த நம்பர் அறுபத்தி எட்டு. அதனால வகுக்கிறோம்னா இது மொத்தமா சேர்ந்து என்னவாயிடும் அப்படின்னா ரிமைண்டர் வராது, இது மொத்தமா சேர்ந்து கேன்சல் ஆயிடும். அப்படி வச்சுக்கோங்க. மீதி நமக்கு என்ன நிக்குதோ அதுதான் ரிமைண்டர். சின்ன ரூல், புரிஞ்சுக்க முடியுதா? ஒரு நம்பருடைய பவர்ல அதே நம்பர் பிளஸ் ஒன்னு இப்படி இருந்துச்சுன்னா நீங்க அதுக்கு அடுத்த நம்பரால டிவைட் பண்றீங்கன்னா அதுக்கு அடுத்த நம்பர்னா அறுபத்தி ஏழுக்கு அடுத்த நம்பர் அறுபத்தி எட்டால இது ஃபுல்லா கேன்சல் ஆயிடும். மீதி நமக்கு என்ன நிக்குதோ, மீதி என்ன நிக்குது? அறுபத்தி ஆறு, அதுதான் ஆன்சரா இருக்கும். So answer option C sixty six. முடிஞ்சிச்சு பாருங்க, ஒண்ணுமே இல்லை. சரிங்களா? அடுத்ததான் எழுபதாவது கேள்வி. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தாறு, ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு ஆகிய எண்களை மீதி பத்து கிடைக்குமாறு ஒவ்வொன்றும் வகுக்கும் மீப்பெரு எண்ணுன்னு கேட்டிருக்காங்க. மீதி என்ன கிடைக்கணும்? பத்து கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து பத்தை கழிக்கணும். மீதி என்ன சொல்றாங்களோ அதை கழிக்கணும். ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு. அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு, பத்தை கழிக்கிறேன் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு, பத்தை கழிக்கிறேன் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன கண்டுபிடிச்சா போதும் அப்படின்னா ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சா போதும். என்ன கண்டுபிடிக்கணும்? ஹெச்சிஎஃப். இது எதுவுமே பத்தாம் வாய்ப்பாட்டுல வரல, கண்டிப்பா ஆன்சரும் பத்தாம் வாய்ப்பாட்டுல வராது. பாருங்க, இருநூத்தி அறுபதுன்னு கொடுத்துருக்காங்க, இது கிடையாது. சரியா? அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இதுல ஒன்னு மூணு நாலு, நாலு நாலு எட்டு நாலும் பன்னெண்டு, எட்டு ஒன்று ஒன்பது, அஞ்சு ஆறும் பதினொன்னு. இது மூணாம் வாய்ப்பாட்டுல வராது. அப்ப ஆன்சரும் மூணாம் வாய்ப்பாட்டுல வராது. ஆனா நூத்தி ஐம்பத்தி ஆறுங்கிறது மூணாம் வாய்ப்பாட்டுல வருது. ஸோ இது ஆன்சர் கிடையாது. இதெல்லாம் எப்படின்றது முடிவு பண்றதுக்கு நீங்க இது ரெண்டு ஆன்சர் கிடையாது முடிவு பண்ணிட்டாலும் ஒண்ணுதான். இல்லைனா இது மூணுத்துக்கும் நம்ம ஹெச்சிஎஃப் எடுக்கிறதுக்கு ஆல்ரெடி வழி சொல்லியிருக்கோம். இங்கேயும் சொல்லி தரலாம், ஆனா தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்? நம்ம ஏற்கனவே ஹெச்சிஎஃப் எல்சிஎம்க்கு அவ்வளோ வீடியோ போட்டிருக்கோம், கரெக்டா? அதுல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு எப்படி ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிறதுன்றது தெரிஞ்சிடும். டைப் ஒன்னே நம்ம இதை தான் போட்டிருப்போமே. ஸோ இதெல்லாத்துக்கு ஹெச்சிஎஃப் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னா அறுபத்தி நாலுன்னு கிடைக்கும். ஹெச்சிஎஃப் எடுத்தா என்ன கிடைக்கும்? அறுபத்தி நாலு. ஸோ இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை ஆப்ஷன் ஏ சிக்ஸ்டி ஃபோர். நீங்க அது மூணுத்துக்கும் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிங்க. இல்ல நான் அதை பார்த்துட்டும் டவுட்டா இருக்கு சார் அப்படின்னா கண்டிப்பா கேளுங்க. இந்த மூணு நம்பரை சொல்லி கூட நான் உங்களுக்கு எப்படி ஹெச்சிஎஃப் எடுக்கிறதுன்னு சொல்லித்தரேன். ஓகேவாமா? ஸோ இதோட எழுபது கேள்விகள் முடிஞ்சிருக்கு. இன்னொரு பத்து கேள்விகளோட நாளைக்கு உங்களை பார்க்குறேன். Thank you.